வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாம் இன்றைக்கி வந்திருக்கிற ஒரு முக்கியமான கோயில் சீர்காழி மா நகரத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த சட்டைநாத சுவாமி கோயில். இதை தோணியப்பர் ஆலயம்னு சொல்கிறாங்க. இந்த சட்டைநாதர் கோயில் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூணு பேரும் பாடிய பாடல் பெற்ற தலமாகும். இந்த கோயில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இத்தலம் சம்பந்தரின் அவதார தலமாகும். சம்பந்தர் ஞானப்பால் உண்டது இங்கே தான். பிரம்மன் வழிபட்ட தலமும் இங்கே தான். புறா வடிவில் வந்த அக்னியால் சிபி மன்னன் பேறு பெற்றதும் இந்த ஸ்தலம்தான். அவ்வளோ அற்புதங்கள் நிறைந்த இந்த ஸ்தலத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். திருஞான சம்பந்தர் தோடுடைய செவியன் அப்படின்னு சிவபெருமானை பார்த்து திருப்பதிகத்தை பாடியது இந்த தலம்தான். ஸோ ரொம்ப அற்புதமான ரொம்ப விசேஷமான இந்த கோயிலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி ஆற்றோட வடகரை ஸ்தலங்கள்லேயே அமைஞ்ச பதினாலாவது ஸ்தலம் இந்த தலம். சிவனின் தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது பதினாலாவது தேவார தலம் அப்படின்னு சொல்லலாம். திருவாசக திருத்தலங்களில் முதல் என்ற பெருமையை கொண்ட தலம் இதுதான். இந்த கோயிலை பற்றிய வரலாறு சொல்லும்போது இந்த கோயிலில் உள்ள சுவாமியை தோணியப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தோணியப்பர் அப்படின்றத அழைக்கப்படுறதுக்கு உள்ள ஒரு வரலாறு அப்படின்றத எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு தொன்மையான நம்பிக்கை. இந்த பிரபன் பேரண்டத்தை சுற்றி பெருங்கடல் ஊழி காலத்தில் பொங்கி வந்து அந்த அண்டத்தையே அழிக்க முற்பட்ட போது ஈஸ்வர பெருமான் சிவபெருமான் உமா மகேஸ்வரரா இந்த பிரணவத்தை, அதை ஓம் எனும் பிரணவத்தை தோணியா கொன்று கடலில் மிதந்து இந்த தலத்துக்கு வந்து தங்கி திரும்பவும் இந்த பேரண்டத்தை உருவாக்கியவர் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ரண்ய கசுப உயிரோட குடிச்ச நரசிங்க பெருமான் அகங்காரம் கொண்டு திரிந்தபோது அதனை அடக்கி அதன் எலும்பை கதையாகவும் தோள சட்டையாகவும் தரித்த வடுகநாதரே சட்டைநாதர் அப்படின்றது தலபுராணம். இது சிவனோட பைரவமூர்த்தி தலங்களில் ஒன்று. இவரையே ஆபத்துதாரணர் அப்படின்னு மக்கள் வணங்குறாங்க. இந்த சட்டைநாதர் முத்து சட்டைநாதர் அப்படின்ற பெயரோடு கோயிலோட வலம்புரி மண்டபத்துல யோகஸ்தானத்துல அஷ்டபைரவர் உருவத்துல காட்சி கொடுக்கிறார்.
இந்த கோயில் ஒரு மாடக்கோயில். சரி, மாடக்கோயிலை பற்றி நம்ம வேறு ஒரு பதிவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்ப்போம். மாடக்கோயில் அப்படின்றத சிம்பிளாக சொல்கிறேன். கீழ் சந்நிதி இருக்கும். சந்நிதி மேலே விமானத்துக்கு முன்னாடி இன்னொரு சன்னிதானம் இருக்கும். அது ஒரு கோயில்களில் இரண்டு அடுக்காகவும் இருக்கும், மூன்று அடுக்காகவும் இருக்கும். அதன் பின் சந்நிதிக்கு மேலே தான் விமானம் இருக்கும். இதைத்தான் மாடக்கோயில் அப்படின்வாங்க. இந்த கோயிலில் இருக்க மாடக்கோயில் மூன்று தளங்களை கொண்டதாக இருக்குது. பெரிய பகுதியில் இருக்கிறவர் தோணியப்பர், சட்டைநாதர் மேல் பகுதியில் இருக்காங்க. வடபக்கத்தில் திருநிலை நாயகி கோயில் இருக்குது. அக்கோயில் அந்த கோயிலோட முன்பகுதியில் பிரம்ம தீர்த்தம் இருக்குது. இந்த பிரம்ம தீர்த்தத்தை தான் அந்த கரையில் தான் திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் கிடச்சிது. அன்னை பார்வதி கொண்டாந்து ஞானப்பால் கொடுத்ததா சொல்லப்படுற இடம் இந்த பிரம்ம தீர்த்தத்தோட கரையில தான். இந்த ரெண்டு கோயிலுக்கும் இடையில மேற்கு கோடையில் ஞான சம்பந்தருக்கு ஒரு தனியாக ஒரு கோயில் இருக்குது.
கோயிலில் நுழைஞ்ச உடனே ஆஸ்தான மண்டபத்தை கடந்து நம்ம உள்ள கருவறை பக்கத்தில் போகும்போது லிங்க ஒரு இதில் பிரம்மபுரீஸ்வரரை நம்ம பார்க்க முடியும். அவருக்கு வலப்பக்கத்தில் மகா மண்டபத்தில் ஞானசம்பந்தருக்கு உற்சவமூர்த்தியாக இருக்கிறாரு. இந்த உற்சவர் சின்னஞ்சிறு குழந்தை வடிவில் பால்வடும் வடி முகத்தோடு இருக்காரு. ஏன்னா இந்த வரலாறு படி ஞானப்பால் கொடுக்கும்போது திருஞான சம்பந்தருக்கு ஒரு மூணு வயசு இருக்கலாம் அப்படின்றதுனால அவர் பால்வடி முகத்தோட இங்கே காட்சி தராரு. இவர் கையில் எப்பயுமே ஞானசம்பந்தர் கையில் பொற்தாளம் இருக்கும். அதாவது தங்கத்தால செய்த அந்த தாளம், இசை அந்த பாடல் பாடும்போது வைத்திருக்கிற அந்த தாளம் இருக்கும். ஆனால் அவர் கையில் தாளம் இல்லை. அதுக்கு மேலே ஒரு சின்ன கிண்ணம் கையில் வச்சிருக்கிறாரு. இந்த மாட கோயிலோட மேற்கு பிரகாரத்தில் விமானம் வடிவில் உள்ள மலைப்பகுதியில் நம்ம மேலே ஏறி போகணும். மலை மீது பார்த்தீங்கன்னா தோணியப்பர் மேலே பெரிய நாயகியோட காட்சி தராரு. அவருக்கு மேலே தென் திசை நோக்கிய ம வாறு உள்ள சட்டைநாதரை நம்ம பார்க்க முடியுது. இது ரெண்டு பகுதிக்கும் நம்ம கோயில் உள்பகுதியில் நம்ம கட்டணம் பத்து ரூபாய் செலுத்தி நம்ம மேல் பகுதியில் நடந்து படிக்கட்டு வழியாக மேலே போகிற மாதிரி தான் இருக்குது. இங்கே உள்ள இந்த திருஞான சம்பந்தர் கோயிலுக்கு செய்யப்படுற அர்ச்சனை முருகப்பெருமானுக்கு செய்கிற அஷ்டோத்தரத்தை சொல்லி செய்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, முருகனோட அவதார மூர்த்தியை ஞான சம்பந்தர்னு ஒரு கருத்து இங்கே இருக்குது. அது தவிர்த்து இந்த கோயிலில் நடந்த பல அதிசயங்கள் உண்டு. ஒரு முறை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி ஒரு தடவை இங்கே குடமுழுக்கு செய்யணும் அப்படின்னு யாகசாலை அமைக்கிறதுக்கு மண் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலோட மேற்கு கோபுர வாசல் பக்கத்தில் பள்ளம் தோண்டும் போது அந்த பள்ளத்துல இருந்து விநாயகர், முருகன், வள்ளி தெய்வானை, சோமாஸ்கந்தர், கிரி திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் இவங்களோட இருபத்தி ரெண்டு செப்பு சிலைகளும் திருஞான சம்பந்தர் பாடிய நானூற்றி அறுபத்தி ரெண்டு தேவார செப்பேடுகளும் கண்டெடுக்கப்பட்டது. அற்புதம் தானே?
சீர்காழியோட பேர் எப்படி இதை பொருள் சொல்கிறாங்கன்னா, சீர் அப்படின்னா செல்வம், மேன்மை, காளி அப்படின்னா நகரம். அதாவது சீர்காழி அப்படின்னா செல்வம் செழிப்பு மிக்க நகரம். பண்டைய காலத்தில் இதுக்கு பேர் தோணிபுரம்னு சொல்லியிருக்காங்க. சங்க காலத்தில் இந்த சீர்காழி முக்கிய வணிக நகரமாக இருந்திருக்கு. உங்களுக்கு சொன்ன மாதிரி திருஞான சம்பந்தர் பிறந்த புண்ணியஸ்தலமும் இதுதான். அஞ்சு பூ அஞ்சு பஞ்சபூத ஸ்தலங்களில் இந்த சீர்காழி தோணியப்பர் ஆலயம் ஆகாச ஸ்தலமாக சொல்லப்படுறார். ஏற்கனவே நம்ம வந்து சிதம்பரத்தை ஆகாச ஸ்தலம்னு சொன்னோம். இதுவும் ஆகாச ஸ்தலம்தான். மிகவும் பழமையான, அதாவது ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான வரலாறு கொண்ட சிவாலயங்களில் இது ஒன்று. இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா ஆலய சிறப்புகளில் ஏழு பிரகார பிரகாரங்கள் கொண்ட பெரிய கோயில். சுமார் நாற்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட கோயில். அஞ்சு விமானங்கள் இருக்குது. அம்பலக்காரர் சந்நிதியில் சிவபெருமான் ஆகாசலிங்கமாக காட்சி அளிக்கிறாரு. சுவாமி பெயர் தோணியப்பர் இல்லை பிரம்மபுரீஸ்வரர்னு சொல்லலாம். அம்மன் பெயர் பெரிய நாயகி இல்லை பிரம்ம வித்தை தாயார் அப்படின்னு சொல்கிறாங்க. திருஞான சம்பந்தர் பிறந்தது ஏழாம் நூற்றாண்டு. மூணு வயசுலேயே அவர் தேவாரம் பாட ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட முதல் பதிகம் இந்த ஆலயத்தில் தான் தோடுடைய செவியன் அப்படின்ற பதிகம் தான் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த கோயிலோட கட்டுமானம் அப்படின்னு பார்த்தோம்னா சோழர் கால கட்டிடக்கலையாக இருக்குது. அழகான சிற்ப வேலைப்பாடுகளும் கல்வெட்டுகளும் நிறைய. பெரிய நடராஜர் சிலை ரொம்ப சிறப்பு இந்த கோயிலில். ஆயிரம் தூண் மண்டபம் இந்த கோயிலில் இருக்குது. இந்த கோ கோயிலோட மேற்கூரை தங்கக்கூரை கொண்ட விமானம். பிரம்மதேவன் இங்கே தவம் செஞ்சு சிவபெருமானை வழிபட்டதாகவும், ஸ்ரீ விஷ்ணு படகு வடிவத்தில் சிவபெருமானை பூஜை செய்ததால் இந்த ஊருக்கு தோணிபுரம் அப்படின்றது வந்ததாகவும், சுவாமியோட திருநடனத்தை பிரம்மதேவனும் விஷ்ணுவுமே இங்கே பார்த்துருக்காங்க. அதுக்கான புராண கதைகள் இருக்குது. திருவிழாக்கள்னு பார்த்தோம்னா இந்த கோயிலில் ஆனி திருமஞ்சனம் ரொம்ப விசேஷம். மாசி மகம், அப்புறம் திருஞான சம்பந்தர் அவதரிச்ச தலம்ன்றனால இங்கே ஆவணி மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் திருஞான சம்பந்தருக்கு குரு பூஜை நடக்குது. அது தவிர்த்து ஆருத்ரா தரிசனமும் பங்குனி உத்திரமும் இந்த இந்த கோயிலில் வரக்கூடிய சிறப்பான திருவிழாக்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோயில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. மூவேந்தர்களும் வழிபட்ட தலம். மூவேந்தர்கள்லாம் யாரு? சேர, சோழ, பாண்டியர்கள். ஆனால் சோழர்கள் தான் இந்த கோயிலுக்கு நிறைய அபிவிருத்தி செஞ்சுருக்காங்க.
அவர்களுக்கு பின்னாடி வந்த மராட்டிய மன்னர்களும் நிறைய பங்களிப்பு இந்த கோயிலுக்கு செஞ்சுருக்காங்க. பூம்புகார்ல இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க இந்த கோயில் பண்டைய காலத்தில் பூம்புகார் நகரத்தில் நடந்த வணிகங்களில் உள்நாட்டு வணிக மையமாக இந்த சீர்காழி அமைஞ்சிருக்குது. நிறைய வெளிநாட்டு வணிகர்கள் பூம்புகாருக்கு வணிகம் பண்ண வர்றப்போ இந்த சீர்காழிக்கும் வந்திருக்காங்க. சிலப்பதிகாரத்தில் இந்த ஊரை பற்றி சங்க இலக்கியத்திலையும் சங்க இலக்கியத்திலும் சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிட்டிருக்காங்க. சங்க இலக்கியத்தில் சங்க இலக்கியத்தில் இந்த ஊரை காழியூர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. நிறைய தமிழ் புலவர்கள் சீர்காழியிலேருந்து வந்திருக்காங்க. அது ஒரு பெருமை. தேவார பாடல்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா திருஞான சம்பந்தர் நூற்றி இருபத்தி ஏழு பாடல்களும் திருநாவுக்கரசர் பல பதிகங்களும் பாடியிருக்காங்க. சுந்தரரும் பாடியிருக்கிறாரு. மாணிக்க வாசகர் கூட இந்த கோயிலை பற்றிய குறிப்புகளை அவர் சொல்லியிருக்கிறார். அறநிலையத்துறை கீழே வரக்கூடிய இந்த கோயில் பெரிய கோயில் அப்படின்றனால ரொம்ப சிறப்பான கவனம் செலுத்தி நல்ல பராமரிப்பு செய்யப்படுது. இந்த கோயில் எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிதம்பரத்துலேருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்துலையும் மயிலாடுதுறையிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்குது. சீர்காழியிலேயே ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, நல்ல பேருந்து வசதி இருக்குது. நவகிரக தோஷம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சிறப்பு வழிபாடுகள்லாம் நடக்குது. குழந்தை பாக்கியம் வேண்டி வர்றவங்க தம்பதிகள் இங்கே சிறப்பு வழிபாடு செய்கிறாங்க. திருஞான சம்பந்தர் சந்நிதியில் குழந்தைகளுக்கு நல்ல அறிவு வளர்ச்சி வரணும்னு சொல்லிட்டு வழிபாடு செய்கிறாங்க. சட்ட சிக்கல் உள்ள விஷயங்கள், சட்ட சம்பந்தமான சிக்கல்கள் உள்ளவங்க சட்டைநாதர்கிட்ட வந்து முறையிட்டு வழிபட்டா அவர்களோட சட்ட சிக்கல் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. இன்னைக்கு இந்த கோயிலை பற்றிய நிறைய தகவல்களை பார்த்தோம், கோயிலையும் சுற்றி பார்த்தோம். நண்பர்களே, நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு நம்ம சேனலுக்கு மென்மேலும் இது போன்ற நல்ல தகவல்கள் உள்ள வீடியோஸை பதிவு பண்ணுறதுக்கு உதவும். ரொம்ப நன்றி. Thank you.